இதே மாதிரி எல்லா ஊர்களையும் வச்சுருக்காங்க.
விவசாயிகள் போராட்டம். விவசாயிகள் போராட்டம். வெளியேறு, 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 வெளியேறு. JSW நிறுவனமே, வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. எங்க கிராம அகற்றிடு, அகற்றிடு, மின்பாதை அகற்றிடு, அமைத்திடு, அமைத்திடு, கேபிள் வழியாக அமைத்திடு. வெட்டாதே, வெட்டாதே, வெட்டாதே. மரங்களை வெட்டாதே, மரங்களை வெட்டாதே, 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 வெட்டாதே. பனை மரங்களை வெட்டாதே, வெளியேறு, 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 வெளியேறு.
நீங்க இந்த பக்கம் வாங்க. இவர் மட்டும் தனியா ஒத்தையா விட்டு போயிட்டீங்களா? அவர் துணைக்கு நில்லுங்க.
போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். விவசாயிகள் போராட்டம். விவசாயிகள் போராட்டம். வெளியேறு, வெளியேறு நிறுவனமே, வெளியேறு, வெளியேறு. எங்க கிராமத்தை விட்டு வெளியேறு. ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே, கிராம சாலைகளை ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே, அகற்றிடு, அகற்றிடு. சாலையோரம் உள்ள மின் கம்பங்களை அகற்றிடு. வெட்டாதே, வெட்டாதே. பச்சை மரங்களை வெட்டாதே, வெட்டாதே, வெட்டாதே. பனை மரங்களை வெட்டாதே, வெட்டாதே, வெட்டாதே. அகற்றிடு, அகற்றிடு. மின் பாதைகளை அகற்றிடு. வெல்லட்டும். வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே.
இந்த திட்டத்தை
கேபிள் வழியாக மாற்றிடு, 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 கேபிள் வழியாக மாற்றிடு.
கேபிள் வழியாக மாற்றிடு, மாற்றிடு, மாற்றிடு.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கிளாங்குண்டல் ஊராட்சியில் JSWங்கிற தனியார் காற்றாலை நிறுவனம் சாலையோரங்களில் மின்பாதை அமைத்து வருகிறது. இந்த மின்பாதை 33 kV மின்திறன் கொண்டது. இந்த மின்பாதை சாலையின் மிக அருகில், சாலைக்கு இடைவெளி விடாமல் அமைச்சிட்ருக்காங்க. இதனால் வாகனங்கள் விலகுவதற்கு கூட இடமில்லை. அது இல்லாமல் இந்த கிளாங்குண்டல் ஊராட்சியை வந்து பசுமை ஊராட்சின்னு சொல்லி ஒரு பேரை எடுத்திருக்காங்க. நிறைய மரங்களை நட்டிருக்காங்க. ஆனால் அத்தனை மரங்களையும் வெட்டி போட்டுட்டு இந்த JSW நிறுவனம் மின்பாதை அமைச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டோட மரம்னு சொல்கிற பனை மரத்தை வந்து ஏராளமான மரங்களை வெட்டி அகற்றியிருக்காங்க. இன்னும் வெட்ட வேண்டிய மரங்கள் நிறைய இருக்குது. இது தமிழ்நாடு இது உயர்நீதிமன்றமே வந்து பனை மரங்களை வெட்டினா கடுமையான தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நிறைய ஏகப்பட்ட பனை மரங்களை வெட்டியாச்சு. இன்னும் வெட்ட வேண்டிய மரங்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி இந்த மின்கோப பாதை அமைய பெற்றால் சாலையை விரிவாக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போச்சு இந்த ஊரில். அதே மாதிரி இங்கே ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆடு மாடுகள் வந்து சினை பிடிக்காத ஒரு தன்மை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் IITயோட ஆராய்ச்சியில் வெளிப்பட்ட முடிவுகள். அதாவது உயர்மின் கோபுரங்களுக்கு அடியில் வசிக்கிறதுனால அதாவது என்ன சொல்கிறது, கேன்சர் இந்த மாதிரியான நோய்கள் நிறைய ஏற்படும், அதெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சாலை விரிவாக்கத்துக்கு கூட வழி இல்லை. இது மிக கண்டிக்கத்தக்கது. இதுக்காக இன்றைக்கி காத்திருப்பு போராட்டத்தை கிளாங்குண்டல் ஊராட்சியில் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த திட்டத்தை அகற்றும் வரை இந்த போராட்டம் தொடரும். அப்படி எதுவும் நடவடிக்கை எடுக்கலைன்னா அரசு நிர்வாகம் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயோ இல்லை கோட்டாட்சியர் அலுவலகத்திலேயோ குடியேறதை பற்றி நாம் ஆலோசனை பண்ணிகிட்ருக்கிறோம். கண்டிப்பாக இந்த திட்டங்களை கேபிள் வழியாக கொண்டு போகணும்னு நாம் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா கேபிள் வழியாக கொண்டு போகிறதுங்கிறது சாத்தியமான திட்டம் தான். இதில் ஒன்றும் தவறெல்லாம் ஒன்றும் இல்லை, தவறான கோரிக்கையாக இல்லை. கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். ஆனால் அதுக்கான செலவை அந்த மின் நிறுவனம் பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து அவங்க மின் இழப்பு இல்லாமல் கொண்டு போக முடியும் கேபிள் கொண்டு போனால். அதனால் கேபிள் வழியாக கொண்டு போகணும். இந்த மின்பாதைகளை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை.
கோபாலகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கிளாங்குண்டல் கிராமம். இங்கு இருக்கும் நெடுஞ்சாலை வழியாக மின் கம்பங்களை நட்டு எங்களுக்கு பெரிய தொல்லை கொடுக்கிறார்கள். ஆடு மாடு எதுவும் மேய்க்க முடியவில்லை, வந்தால் ஒதுங்கி போக முடியவில்லை. பெரிய வாழ்வாதாரம் பாதிக்கிறது. ஆடு மாடு எது வந்தாலும் இங்கு ஒதுங்கி கூட போக முடியவில்லை. ஒரு வண்டி வந்தாலும் கூட எங்களுக்கு நைட்டில் ஒரு மின் விளக்கு கூட இதில் இல்லை. பக்கத்தில் ரோட்டுக்கு இடைவெளி 2 அடிக்கு பக்கத்தில் கம்பத்தை நட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அகற்றும் வரை நாங்கள் விடாமல் போராடுவோம். இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறோம். என் பேர் நல்லாத்தாள்.
திருப்பூர் மாவட்டம் கிளாங்குண்டல் கிராமம். இந்த கிராமத்தில் சாலை ஓரத்தில் இந்த மின் கம்பங்களை நட்டு அட்டுழியம் பண்ணுறாங்க. நாங்கள் ஆடு மாடெல்லாம் மேய்க்க முடியல, தடத்தில் நான் வர முடியல. எல்லாம் 100 பேர் சேர்ந்துக்கிட்டு வேலை செய்கிறாங்க. அந்த இடத்துல பஸ் வந்தால் ஒதுங்க முடியல. இந்த மாதிரி நிறைய எங்களுக்கு வாழ்வாதாரத்தையெல்லாம் பாதிக்குது. நாங்கள் இந்த காத்தாடி நிறுவனத்தார்கள் வந்து எங்களுக்கு இடையூறு இல்லாமல் நீங்கள் கேபிள் வழியாக இந்த எடுத்து செல்லுமாறு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். மரங்களை சாலையோரம் இருக்கிற மரங்களை எல்லாம் அகற்றுறாங்க. அதெல்லாம் வெட்டக்கூடாது. எங்களுக்கு பனை மரத்தையெல்லாம் நிறைய வெட்டிட்டாங்க. இன்னும் வெட்ட வேண்டியது பாக்கி இருக்குது. பனை மரத்தையெல்லாம் நிறைய வெட்டிட்டாங்க. இன்னும் வெட்ட வேண்டியது நிறைய இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து இந்த நிறுவனம் வந்து எங்களை இந்த வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் ஆடு மாடெல்லாம் மேய்ச்சி கொண்டு இருக்கிறோம். அதனால் எங்களுக்கு பயமாக இருக்குது. நீங்கள் இது வந்து எங்களுக்கு இது ஏதோ
சரிங்க. பேருங்கக்கா?
சாமியாத்தாள்.